நீர்வரத்து வினாடிக்கு ஏழாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மாதையன் வழங்க கேட்கலாம். மாதையன், ஒகேனக்கல்லில் நீர்வரத்து ஏழாயிரம் கனஅடியாக அதிகரித்திருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், கடந்த ஒரு மாதமாகவே காவேரி நீர்பிடிப்பு பகுதியில் மழையின் தாக்க மழையின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. மழை விட்டு விட்டு பெய்வதால ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து வருகிறது. நேற்று தமிழக எல்லையான பில்லிகுண்டு, அஞ்செட்டி, நாட்ராப்பாளையம், கேரட்டி பகுதியிலும் காவேரி நீர்பிடிப்பு பகுதியிலும் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால நேற்று மாலை தமிழக எல்லையான பில்லிகுண்டுக்கு நீர்வரத்து நாலாயிரத்தி ஐநூறு கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை படிப்படியாக அதிகரித்து ஏழாயிரம் கனஅடியாக அதிகரித்து வருகிறது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழக எல்லையான பில்லிகுண்டு, அஞ்செட்டி பகுதியிலும் தொடர்ந்து இரண்டு நாட்களாகவே தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால இன்று மாலைக்குள் மேலும் நீர்வரத்து படிப்படியாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஒரு வாரமாகவே ஒகேனக்கல் பகுதியில் நீர்வரத்து அதிகரிக்கிறதும் குறைவதுமாக வருகிறது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் சாந்தி அவர்கள் பரிசல் இயக்கவும் ஆற்றில் குளிக்கவும் தொடர்ந்து தடை தொடர்ந்து அனுமதி வழங்கி வருகிறது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்று மாலைக்குள் மேலும் நீர்வரத்து முப்பதாயிரம் கனஅடியாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி அதிகரித்தால் மாவட்ட நிர்வாகம் பரிசல் இயக்கவும் குளிக்கவும் தடை விதிக்க வாய்ப்பு உள்ளது. தொடர்ந்து இந்த தண்ணீரானது இன்று மாலைக்குள் மேட்டூர் சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மோகன்.
ஒகேனக்கல்லில் நீர்வரத்து ஏழாயிரம் கனஅடியாக அதிகரித்திருப்பது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மாதையன்.